ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு, இன்றைக்கி சனிக்கிழமை, சரி சாமியெல்லாம் கும்பிட்டு சரி மாட்டு வகுத்த ரொம்ப பட்டினி போட்டேன். காலையிலேருந்து மாட்டுக்கு எதுவுமே போடல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சரி மாட்டை கொஞ்ச நேரம் பூச்செடியில் விட்டு மேய்க்கலாம், அது பூச்செடியை வந்து கடிக்கிறதில்ல, அதனால் பூச்செடியில் விட்டு மேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூச்செடியில் விட்டு மாட்டை விட்டு மேய்ச்சி நிற்கிறோங்க. பாப்பா, தம்பி, குட்டி பாப்பா வந்து அங்கே பாருங்கள் தூரத்தில் அதோ விளையாடிட்டு இருக்காங்க. குது ஒரு குட் ஒரு குதிரை இருக்குது எல்லோ கலரில், அந்த குதிரையில் வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்கள் போகிறாங்க. சரி இன்றைக்கி முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி நல்லபடியாக சனி கும்பிட்டு முடிஞ்சிடுச்சு. அதனால் கா மாட்டை விட்டு மேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேய்ச்சிட்டு இருக்கேன். மழை வர மாதிரி இருக்குது, அதனால் சரி மாட்டு வயிறு ரொம்பிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு மேய்ச்சிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் பக்கம் எனக்கு பின்னாடி பசங்கள்லாம் சாமி கும்பிட்டு அவங்கவுங்க வீட்டில் சாமி கும்பிட்டாங்க. கும்பிட்டு பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. இருங்க நான் காமிக்கிறேன். பாருங்க தூரத்தில் பசங்க சாமியெல்லாம் கும்பிட்டு பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க ஜாலியாக. அது இல்லாத ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னோடய பிறந்த நாள். இன்றைக்கி வந்து எனக்கு இருபத்தஞ் இருபத்தி ஆறு வயசு முடிஞ்சு இருபத்தேழு வயசு ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்னுடைய பையன் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து என்னோடய பிறந்த நாள், அதனால் நான் எங்கேயும் போகல, எங்கேயும் போகலை. சாமியை மட்டும் வீட்டில் சாமிக்கு சாம் இது சாப்பாடெல்லாம் செஞ்சு சாமிக்கு மட்டும் வரைக்கும் படைச்சிட்டு, சரி நம்ம கோயிலுக்கு போனாலே அதை தான் கும்பிடுவோங்க, இங்கே வந்தாலே அதை தான் கும்பிடுவோங்க அப்படின்னு சொல்லிட்டு மன நினச்சிட்டு மனசார இங்கேயே சாமியை நான் கும்பிட்டுக்கினேன். கும்பிட்டு எனக்கு மனசுக்கு நிறைவாக பசங்களுக்கு வயிறார, எங்களோட பசங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டுட்டு அவங்களும் கொஞ்ச நேரம் ஜாலியாக இருந்தாங்க. என்னென்னா ஒரு வருத்தம், எங்கள் வீட்டுக்கார் வந்து வண்டி ஓட்ட போயிட்டாங்க. அவங்க இல்லைன்றது தான் ஒரு வருத்தம். அவங்க சாமி அவங்க வந்து சாமியே கும்பிடல, அது ஒரு ஒன்று தான் வருத்தம். எங்கள் வீட்டுக்காரர் இருந்திருந்தாங்கன்னா நாங்கள் போயிருப்போங்க எங்கேயாச்சும் வெளியில் சாமியை கும்பிட்டு. அவங்க இல்லை, அதனால் அவங்க டிரைவர் டிரைவர் அதனால் வண்டி ஓட்ட போயிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான், பசங்க மட்டும்தான், எங்கள் மாமனார் இருக்காங்க. அதனால் நாங்கள் வரைக்கும் சாமி செஞ்சு கும்பிட்டோம். சரி மழை வர மாதிரி இருக்குது, ரொம்ப இடியும் மின்னலுமா இருக்குது. அதனால் காற்றெல்லாம் பாருங்கள், மரமெல்லாம் காற்று சச்சிட்டு காற்றுல இந்த காற்றுல ஜில்லுன்னு அடிக்கிற காற்றுல பசங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, பட்டாசு அடிச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் மாடுங்க பாருங்கள், எங்கள் கருப்பி வந்துட்டா. இங்கே எங்கள் வெள்ளையம்மா பாருங்கள், அங்கே போய் மேய்ஞ்சிட்டு இருக்கா. அங்கே பாருங்கள், தூரத்தில் எங்கள் குட்டியம்மா குட்டியம்மா மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. ப்ளஸ் இங்கே தான் இருந்தாங்க எங்கள் கோழிங்க எல்லாமே இங்கே தான் இருந்துச்சுங்க. எல்லாம் எங்கே என்னை பார்த்ததும் எல்லாம் பயந்து ஓடிடுச்சுங்க. அதுங்க வந்து அங்கங்கே முட்டையிட்டு வைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் பிடிக்கிறதுனால இவன் நம்மளை பிடிக்க வராடான்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிச்சிங்க. அதனால என்னை பார்த்தாவே ஒரே கோழி கூட என் கைக்கு கிடைக்காது, எல்லாம் ஓடி போயிடும் பயந்துன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் சாமி கும்பிடுங்க. எல்லாரும் எல்லா இறைவனோட அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.